Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த பொடி இருந்துச்சுன்னா எங்கள் வீட்டில் சட்னியே தேவைப்படாதுங்க. பொடி இருக்குது அப்படின்ட்டு அது போதும்னு சொல்லிடுவாங்க பசங்கள்லேருந்து பாப்பா வரைக்கும். அந்த பொடியை வச்சே தோசை இட்லி எல்லாமே சாப்பிட்டுக்குவாங்க. சட்னியை தேடவே மாட்டாங்க. பொடி தீர்ந்து போயிடுச்சு, பொடி நுணுக்க போகிறேன், அதனால் அதை வீடியோவாக காமிச்சிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிளாஸ் வெள்ளை உளுந்து எடுத்துட்டாங்க. அதை வந்து கருக விடக்கூடாது. அடுப்பை சிம்லேயே வச்சு பொன்னிறமாக அப்படியே செவக்க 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 வறுத்துடணும். வறுத்துட்டு அதை ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடணும். அடுத்து என்ன வறுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடலை பருப்பு இருக்குல்ல, நம்ம எந்த கப்பில் ஒரு கப்பு உளுந்து எடுக்கிறோம்லோ அதில் வந்து அரை கப்பு கடலை பருப்பு, ஓகேவா? அதையும் போட்டு கருக்க விடாமல் எண்ணெயும் ஊற்றக்கூடாது, அப்படியே ட்ரையாக வறுக்கணும், ஓகேவா? அப்படியே செவ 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 செவன்னு கருக்க விடாமல் பொன்னிறமாக இவங்களையும் கடலை பருப்பையும் வறுத்துடணும். அவங்களையும் எடுத்து அந்த பிளேட்டில் வச்சிடணும், ஓகேவா? ரெண்டையும் ஒரே பிளேட்டில் வச்சிடலாம். அடுத்து என்ன வறுக்க போகிறோம் அப்படின்னா, கொள்ளு பருப்பு இல்லைங்க, கொள்ளு பருப்பு உடம்புல உள்ள கெட்ட கொழுப்பு கெட்ட எண்ணம் எல்லாத்தையும் வேரோட கரைச்சி எடுக்கிறது கொள்ளு. அந்த கொள்ளு பருப்பு ஒரு கைப்பிடி சேர்த்துக்கிட்டு, உங்களுக்கு காரம் நிறையா வேணால் நிறையா காஞ்ச மிளகா சேர்த்துங்க. எனக்கு இந்த அளவு காரம் போதும் அப்படின்னால காஞ்ச மிளகா சேர்த்துக்கிட்டேங்க. இந்த அளவு காஞ்ச மிளகா சேர்த்துட்டு ஒரு கொத்து ஃப்ரெஷ் கருவேப்பிலை ஈரம் இல்லாமல் பார்த்துங்க, அவங்களையும் அந்த கருவேப்பிலையும் அதில் சேர்த்துட்ருக்கேன். கொள்ளு பருப்பு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை இவங்க மூணையில் சேர்த்துட்டு, எள் இருக்குல்ல, வெள்ளை எள் இல்லாட்டி கருப்பு எள் ஒரு ஸ்பூன் சேர்த்துங்க. பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சேர்த்துங்க. அவங்க வந்து நல்லா படபடன்னு பொரியணும் எள் மட்டும், ஓகேவா? அடுப்பு வந்து இப்போ சிம்லேயே இருக்குது. சிம்லேயே வச்சுக்கிட்டே தான் நம்ம ஒன்று ஒன்றா அது மாதிரி செய்யணும். இதெல்லாம் ஒரே டைமாக வறுத்தெல்லாம் ஒன்றும் மிஸ்டேக் கிடையாது, சரியா? ரெண்டு பருப்பை மட்டும் தனியாக வறுத்துட்டு இதை எல்லாத்தையும் ஒன்றாவே வறுத்துக்கலாம். அதனால தான் ஒன்றா சேர்த்துருக்கேன். இதுக்கப்புறம் இதில் என்ன சேர்க்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களை வந்து அப்படியே பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கிட்டு என்ன சேர்க்க போகிறேன் அப்படின்னா, இப்போ அடுத்து என்ன சேர்க்குறதுன்னு அதெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கேன் சுபா. அதை எடுத்துகிட்டு வந்து போட்டால் தான் ஃபஸ்ட்டு என்ன சேர்க்குறோம் அடுத்து என்ன சேர்க்குறோம் அப்படின்னு வீடியோவில் சொல்ல முடியும். நான் ஒன்று சொல்லுவேன், அப்புறம் என் கை வந்து ஒன்று போடும் அடுப்பில். அதனால் இப்போ சுபா எடுத்துகிட்டு வந்து அதை சேர்த்ததுக்கப்புறம் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அதை பார்த்துட்ருங்க என்னென்ன சேர்த்துருக்கேன் அப்படின்ட்டு, ஓகேவா? நல்லா பொன்னிறமாக செவந்துருச்சு. அவங்கள ஒரு கிண்டி கிண்டிட்டு பூண்டுங்க, இதை தாங்க அவ்வளோ நேரம் தேடினேன். தோல் உரிக்காமல் ஒரு 4-5 பூண்டு பல் சேர்த்துங்க. அவங்களே அதோட போட்டு வதக்கிடுங்க. இந்த உப்பு பொடிக்கு தேவையான கல்லுப்பு மெயின் என்ன தெரியுமா, கல்லுப்பு சேர்த்துங்க. இட்லி பொடிக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தூள் உப்பு போடாதீங்க, கல்லுப்பையும் இதில் போட்டு வறுத்துக்கோங்க. இதை வறுக்காமல் போட்டு அரைச்சிங்கன்னா தண்ணி விட்டுரும் உப்பு, ஓகேவா? அதனால் கல் உப்பையும் இதோட போட்டு அதையும் பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. இப்போ எல்லாமே வறுத்தாச்சு. இவங்க எல்லாத்தையும் அந்த ஏற்கனவே வச்சுருக்க தட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சுட்டு, கேட்டுக்கோங்க, நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துங்க, ஓகேவா? இதுக்கப்புறம் அதில் வந்து பெருங்காயம், கட்டி பெருங்காயம் இருக்கும்ல, கட்டி பெருங்காயம் இருந்தால் ஒரு துண்டு சேர்த்துங்க. நான் கட்டி பெருங்காயம் இல்லை, அதனால் தூள் பெருங்காயத்தை சேர்த்துக்கிட்டேன். இதுவும் நல்லா வாசனையாக இருக்கும். இதை போட்டு அடுப்பில் சூடுபடுத்த வேண்டியதில்லை. அதனால் இப்போ லாஸ்ட்டாக எல்லா ஜாமானையும் போட்டு அரைக்க போகும்போது கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி மூடியை போட்டு நல்லா இப்படி கவர் திருப்பு, அப்படி கவர் திருப்பு, இப்படி கவர் திருப்பு, அப்படி கவர் திருப்பு, திருப்பி கொஞ்சம் ஓட விட்டு ஓட விட்டு ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி ஸ்பூனில் தள்ளி தள்ளி விட்டு நல்லா அரைச்சிருங்க. அப்படியே பவுட்ரு மாதிரியும் அரைக்கக்கூடாது, குருணை மாதிரியும் அரைக்கக்கூடாது. அந்த பக்குவமாக அரைக்கணும். இட்லி பொடிக்குன்னு ஒரு பக்குவம் இருக்குது. அந்த பக்குவத்தில் அரைச்சின்னு வச்சுங்க, அது சுபா அரைக்கிற இட்லி பொடி வந்து ஃபேமஸுங்க. ஏன்னா இட்லி பொடியை சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்லுவீங்க. நீங்கள் சாப்பிட்டு பார்க்காதனால உங்களுக்கு தெரியலை. ஓகேவா? இன்றைக்கி நைட்டு சட்னியே அரைக்கலை, இட்லி பொடியை அரைச்சதுனால தோசையை சுட்டு அழகாக பொடியை வச்சு நல்லெண்ணெயை ஊற்றி நல்லா செக்கில் ஆட்டின எண்ணெய், சுத்தமான எண்ணெய், பட்டுக்கோட்டையிலேருந்து கலையரசி அம்மா கொண்டு வந்த நல்ல எண்ணெயை ஊற்றி கொடுத்தோன்னே பொடி சுபா அரைச்சதுக்கும் கலையரசி அம்மா வாங்கி கொடுத்த நல்லெண்ணெய்க்கும் மணக்குதுங்க. அது எங்கள் பாப்பாலாம் இருக்குல்ல, பொடி இருந்துட்டால் போதும் அப்படியே நீந்திரும். சட்னியே வேண்டியதில்லை. இட்லி பொடியை வச்சு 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 ஒரு ஒரு வாட்டி அரைச்சோம்னாவே காலி பண்ணிடுவாங்க. அந்த அளவுக்கு சுபாவோட இட்லி பொடி சூப்பராக இருக்கும். சரியா? கண்டிப்பாக நான் சொன்ன இதே பக்கத்தில் நீங்களும் ட்ரை பண்ணி நல்லெண்ணெய் ஊற்றி இந்த பொடியை குழப்பிட்டு அந்த விரல் இருக்குது பாருங்கள், பொடியை குழப்புன விரல் அதுவே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்னா பார்த்துக்கங்களேன். தோசையை பிச்சு பொடியை தொட்டு சாப்பிட்டிங்கன்னா வேறு லெவலாக இருக்கும். நான் சொன்ன மாதிரியே ஈரம் மட்டும் இல்லாமல் பக்குவமாக வறுத்து ஆற வச்சு அரைச்சிங்கன்னா சூப்பராகவும் செம்ம டேஸ்ட்டாகவும் சுபா பொடி செஞ்சு காமிச்சிருக்கேன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இப்போ ஒரு வாய் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஓகேவா? நல்லா இருந்துச்சா? இப்போ ஏற்கனவே இட்லி பொடி இருந்த பாட்டில் தான் இது, காலி ஆயிடுச்சு. அதையும் போய் கழுவி ஈரப்படுத்திக்கிட்டு அதில் ஃபுல் பண்ணிடலாம் இப்போ இட்லி பொடி அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து சாப்பிட்ற இடத்துல டைனிங் டேபிளில் வைக்கிற பாட்டில், மீதியை வந்து ஒரு சில்வர் டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். எப்போதுமே டேபிளில் கல் உப்பு, நல்லெண்ணெய், தூள் உப்பு, எண்ணெய் பாட்டில், ஊறுகாய் ஐட்டம் அது எல்லாமே டேபிளே இருக்கும். அப்போக்கப்போ வந்து அடுப்படியில் எடுக்க வேண்டியதில்லை. இதெல்லாம் டேபிளே ரெகுலராக இருக்கிறது. அதில் பொடியை ஃபுல் பண்ணி வச்சிட்டோம்னா பொடி இருக்குதுன்னு பசங்களுக்கு தெரியும். பொடி அங்கே இல்லாட்டி பொடி இல்லைன்னே முடிவு பண்ணிடுவாங்க. ஏன்னா நான் எப்போதுமே அங்கே வச்சுருவேன். அதனால் அந்த சின்ன பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதையும் ஸ்டோர் பண்ணியாச்சு ஃபுல்லாக. மீதியை வந்து ஒரு சில்வர் டப்பா கண்டுபிடிச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அந்த சில்வர் டப்பாலையும் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா தேவைப்படும் போது நம்ம எடுத்து எடுத்து வச்சுக்கலாம். எப்போவுமே நல்லெண்ணெய், ஊறுகாய் பாட்டிலில் ஊறுகாய், உப்பு இதெல்லாம் இருக்கான்னு பார்த்துக்குவேன். நீங்கள் எப்போதுமே உப்பு வாங்கினீங்கன்னா வெள்ளிக்கிழமையில கல் உப்பு வாங்கி வீட்டில் கொட்டி வைங்க. ரொம்ப ரொம்ப குடும்பத்துக்கு ரொம்ப நல்லது. அரிசி அந்த மாதிரி தான், சாப்பாட்டு அரிசி, கல் உப்பு இந்த மாதிரி ஐட்டம்லாம் வந்து வெள்ளிக்கிழமையில கடையில் போய் காசு கொடுத்து வீட்டில் வாங்கி வச்சிங்கன்னா லட்சுமி வந்து எப்போதுமே உங்கள் வீட்டில் தங்கியிருக்கும். ஏற்கனவே எங்கள் வீட்டில் லட்சுமி இருக்குது, இருந்தாலும் அதை வாங்கி வச்சு இன்னும் லட்சுமி இருக்கணும் அப்படிங்கிறனால அதெல்லாம் வாங்கி வச்சுக்கிறோம். நீங்களும் வெள்ளிக்கிழமை கல் உப்பு, அரிசி, சாப்பாட்டு அரிசியெல்லாம் கண்டிப்பாக வந்து வெள்ளிக்கிழமையில வாங்குங்க. ஓகேவா? இப்போ ஃபுல் பண்ணியாச்சு இட்லி பொடியை. அதுக்கு ஒரு ஸ்பூனை போட்டு பாட்டிலை மூடி வச்சிடலாம். மீதியை வந்து சில்வர் பாட்டிலில் போட்டு கொட்டி உள்ளார வச்சிடலாம் கப்போர்டில். இந்த பொடி தீர்ந்தோன்னா எடுத்து வச்சுக்கலாம். அந்த பொடி எத்தனை நாளைக்கு, 2 நாளைக்கு கூட தாங்காது. என் பசங்கிட்ட சுப்பாவோட இட்லி பொடினா சூப்பராக இருக்குமே அப்படிம்பாங்க. நல்லா நான் பாருங்கள், அந்த கலரே என்னமா இருக்குது தெரியுமா பாருங்க. சுத்தமான நல்லெண்ணெய்ங்க, செக்கில் ஆட்டின சுத்தமான நல்லெண்ணெய் மட்டும் அப்படியே பாட்டில் திறந்தோன்னா வாசம் வேறு லெவலாக இருக்கும். ஓகே பாய், நன்றி, வணக்கம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கோ.